ஆரம்பத்துல ஒரு சின்ன பையன் சுத்தியும் பனி நிறைஞ்ச ஒரு காட்டுக்குள்ள தொலைஞ்சு போயிடுறான். என்ன பண்றது, எந்த பக்கம் போறதுன்னு கூட தெரியாம குழப்பத்தோட நின்னுட்டு இருக்கும் போதுதான் ஒரு மோல் அங்க வருது. அதாவது தமிழ்ல சொல்லணும்னா ஒரு எலி. ஹலோ, நீ இங்க என்ன பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அது கேட்க, நான் தொலைஞ்சு போயிட்டேன்னு அவன் சொல்றான். அப்படியா, நீ எப்படி இங்க வந்தேன்னு அவனை பார்த்து கேட்டுட்டு இருக்கும் போது, ஏய் அங்க பாருப்பா ஒரு அழகான கேக் தெரியுதுன்னு அந்த மோல் அந்த இடத்த நோக்கி போக ஆரம்பிக்குது. எனக்கு எதுவும் தெரியலன்னு இவனும் பின்னாடியே போக, ஓ இது கேக் இல்லப்பா, வெறும் ஒரு மரம் தானு ஏமாற்றத்தோட அது நிக்க, எவ்வளவு அழகான மரம் இல்ல, நீ சொன்ன மாதிரி பார்க்க லைட்டா கேக் மாதிரி தான் இருக்குன்னு அவனும் சொல்றான். சரி அதை விடு, உன் கதைக்கு வருவோம், நீ தொலைஞ்சு போயிட்ட அதானு அது கேட்க அவனும் ஆமான்னு சொல்றான். ஒரு வயசான மோல் என்கிட்ட ஒரு விஷயம் சொல்லுச்சு, நீ எப்பவாச்சும் தொலைஞ்சு போயிட்டேன்னா நதியை பின்தொடர்ந்து போனாலே போதும், அதுவே உன்னை உன்னோட வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிருமே. ஆனா எனக்கு எந்த நதியும் தெரியலன்னு அவன் சொல்ல, அப்ப பேசாம அங்க இருக்க கிளை மேல ஏறி பாரு, ஏதாவது தெரிஞ்சாலும் தெரியலான்னு அந்த மோல் சொல்லுது. அதையும் அந்த கிளை மேல உட்கார வச்சுட்டு அவனும் அது மேல ஏறி பாக்குறான். ஆனா அவங்களுக்கு எந்த ஒரு நதியும் தெரியல. அப்ப அந்த மோல், நீ பெரியவனானதுக்கு அப்புறம் என்ன ஆகணும்னு ஆசைப்படுறேன்னு கேட்க, நான் ஒரு கைண்டான பர்சன் ஆகணும்னு நினைக்கிறேன்னு அவன் சொல்றான். உண்மைதான், கருணையை விட மிகப்பெரிய விஷயம் இங்க எதுவுமே இல்லைன்னு அந்த மோலும் சொல்லுது. அப்படியே அவங்க ரெண்டு பேரும் அவங்களை சுத்தி இருக்க விஷயங்களை பார்த்து ரசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த இடம் எவ்வளவு அழகா இருக்குல்லன்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும் போதே எதிர்பாராத விதமா அந்த மோல் அந்த கிளையில இருந்து கீழே விழுந்துருது. உனக்கு எதுவும் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்க, இல்ல இல்ல ஒண்ணும் ஆகல, சரி வா நம்ம போய் நதியை தேடலான்னு ரெண்டு பேரும் அப்படியே நடந்து அதை தேட ஆரம்பிக்கிறாங்க. அவங்க நடந்து போன பாதை ரொம்ப மேடா இருந்ததுனால அந்த மோலால நடக்க முடியல. அப்ப அந்த பையன் அதை தூக்கி வச்சுட்டு நடக்க ஆரம்பிக்கிறான். நான் உனக்கு பாரம் ஆயிட்டா இல்லைன்னு அதை ஃபீல் பண்ண, ஏ அப்படிலாம் இல்லைன்னு அவன் சொல்றான். அப்படியே நடந்து போகும்போதுதான் ஒரு உச்சியில நின்று பார்க்கும்போது கண்ணுக்கு எட்டுன வரைக்கும் அந்த பனிக்காடு தான் அவங்களுக்கு தெரிஞ்சது. பார்க்க ரொம்ப பெருசா இருக்கேன்னு பயப்படாத, எதா இருந்தாலும் பாத்துக்கலாம்னு அந்த மோல் சொல்ல, ஏ அங்க பாரு ஒரு நதி தெரியுதுன்னு அதை நோக்கி அவன் ஓட ஆரம்பிக்கிறான். ஏய் உன்னை பயப்படாதன்னு தான் சொன்னேன், அதுக்குன்னு எதை பார்த்தாலும் இப்படி கொஞ்சம் கூட யோசிக்காம ஓட சொல்லன்னு பின்னாடியே அந்த மோலும் அவன் கூட போக, அப்போ உனக்கு பிடிச்ச குவாட் ஏதாவது இருக்கான்னு அந்த பையன் கேட்க, இருக்கு, நீ ஒரு விஷயத்துல முயற்சி பண்ணி தோத்துட்டேன்னா கேக் சாப்பிடு, இதுதான் எனக்கு பிடிச்ச குவாட்னு அந்த மோல் சொல்ல, கேக்கா அப்படியா, இந்த குவாட் உன் வாழ்க்கையில என்னைக்காச்சும் ஹெல்ப் பண்ணிருக்கான்னு அவன் கேட்க, எல்லா நேரத்திலையும் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்குன்னு அந்த மோல் சொல்லுது. அப்படியே பேசிக்கிட்டே அவங்க ரெண்டு பேரும் அந்த நதிக்கிட்ட போய் சேர்ந்துடுறாங்க. ஆமா அந்த வயசான மோல் நதியோட எந்த பக்கத்தை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லுச்சான்னு அவன் கேட்க, ஓ அதை நான் கேட்க மறந்துட்டேன்னு அந்த மோல் சொல்லுது. அப்படியே அந்த நதியோரம் இருக்க ஒரு கல்லு மேல உட்காந்து அந்த நதியை அவன் பார்த்துட்டு இருக்கும்போது நினைச்சு பார்க்கவே வித்தியாசமா இருக்குல்ல. என்னதான் பல விஷயங்கள் பார்க்க வெளிப்படையா தெரிஞ்சாலும் உண்மையில எல்லாமே அதுக்குள்ளதான் நடக்குதுல்ல. இப்போ மனுஷங்களே எடுத்துக்கோங்க, அவங்க மத்தவங்க கிட்ட காட்டுற முகம் வேற, ஆனா அவங்களோட உண்மையான முகம் அவங்களுக்குள்ள இருக்க அந்த மனசாட்சிக்கு தான் தெரியும்னு அந்த பையன் சொல்ல, அப்போ அவங்கள யாரோ கண்காணிக்கிற மாதிரி அவங்களுக்கு தோண ஆரம்பிக்க இருட்டாக வேற ஆரம்பிச்சிருச்சு. நம்ம பாதுகாப்பான ஒரு இடத்துக்கு போகணும், நாளைக்கு வேணா நம்மளோட பயணத்தை ஆரம்பிச்சுக்கலாம்னு ரெண்டு பேரும் முன்னாடி பார்த்த அதே மரத்துக்கு போய் அந்த கிளை மேல ஏறி உட்காந்துறாங்க.
அந்த நேரத்துல திடீர்னு ஒரு பறவை சத்தம் கேட்டு ரெண்டு பேரும் ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. அப்போ அந்த பையன் கொஞ்சம் யோசிச்சு பாரு, ஒருவேளை நமக்கு பயங்கர ஒரு விஷயமே இல்லைன்னா எப்படி இருக்கும், எதை பத்தியுமே பயப்படாம நமக்கு பிடிச்ச விஷயத்த ஜாலியா பண்ணுவோம்லன்னு அந்த மோல்ட்ட அவன் கேட்க, எனக்கு தெரிஞ்சு பல வயசான மோல்ஸுமே அவங்க பயத்தை பத்தி யோசிக்கிறத விட அவங்களோட கனவுகளை பத்தி தான் யோசிச்சு அவங்க வாழ்க்கையில முன்னேறி போவாங்க. உனக்குன்னு ஏதாவது ட்ரீம் இருக்கான்னு அது கேட்க, அதுக்கு அந்த பையன் வீடு அப்படிங்கிற ஒரே வார்த்தையில அவன் பதில முடிச்சிடறான். அப்படியா, அது பார்க்க எப்படி இருக்கும்னு அந்த மோல் கேட்க, சரியா தெரியல, ஆனா எனக்கு அது மாதிரியான ஒரு இடம் கண்டிப்பா வேணும்னு மட்டும் புரியுதுன்னு அவன் சொல்றான். அந்த நேரம் பார்த்து அங்க ஒரு நரி வர அவங்க மரத்துக்கு கீழே நின்னு அவங்கள வெறியோட பாக்குது. ரொம்ப பசியோட இருக்க போலேன்னு அந்த மோல் சொல்ல, அப்படியே அந்த நரியும் அந்த மரத்து மேல ஏற பாக்குது. இவங்க ரெண்டு பேரும் பயத்திலேயே நடுங்கிட்டு உட்கார, தூரத்துல ஒரு பறவை சத்தம் கேட்க இவங்களை விட்டுட்டு அது அந்த பக்கம் பார்த்து ஓடி போயிருது. அந்த நரி போயிருச்சு, நீ வெளியே வரலான்னு அவன் சொட்டருக்குள்ள பயந்து ஒளிஞ்சுக்கிட்டு இருந்த மோல்ட்ட சொல்ல அதுவும் எட்டி பாக்குது. அப்ப மறுபடியும் இன்னொரு சத்தம் கேட்க, யாருக்கோ அடிபட்டிருக்குன்னு நினைக்கிறேன்னு அந்த பையன் சொல்ல, ரெண்டு பேரும் அந்த சத்தம் வந்த இடத்தை நோக்கி போறாங்க. அங்க அவங்க இதுக்கு முன்னாடி பார்த்த அதே நரி தான் ஒரு டிராப்ல மாட்டிருக்கிறத அவங்க நோட் பண்றாங்க. அதுவும் எவ்வளவோ ட்ரை பண்றது, ஆனா அதுல இருந்து அதால தப்பிக்கவே முடியல. அப்போ அந்த மோல் அந்த ஃபாக்ஸ் கிட்ட மெதுவா நடந்து போக, பார்த்து பத்திரம்னு அவன் சொல்றான். அதுவும் நான் பயப்படல, நான் பயப்படலன்னு தனக்கு சொல்லிக்கிட்டே அந்த நரி கிட்ட போக, அந்த நேரம் பார்த்து அந்த நரி அதை கடிக்க வருது. ஆனா அந்த டிராப்ல சிக்கினதுனால அதனால எதுவுமே பண்ண முடியாம, ஒருவேளை நான் மட்டும் இங்க சிக்காம இருந்தேன்னா இந்நேரம் உன்னை கொன்னு தின்றுப்பேன்னு அந்த நரி சொல்ல, ஆனா ஒருவேளை கடைசி வரைக்கும் இதே டிராப்ல நீ சிக்கிட்டேன்னா கூடிய சீக்கிரம் நீயே செத்துருவேன்னு சொல்லிட்டு அந்த மோலும் அந்த நரி மாட்டிருக்க டிராப்போட கைத்தை கடிச்சு அறுத்து விட்டுருது. விடுபட்ட நரியும் அவங்க கிட்ட எதுவுமே சொல்லாம அமைதியா அங்கிருந்து போயிருது. அந்த பையனும் அந்த மோல் கிட்ட போய் கலக்கிட்டு போன சொல்ல, நம்மளோட மிகப்பெரிய சுதந்திரமே எப்படி ஒரு விஷயத்துக்கு ரியாக்ட் பண்றோங்கிறதுனால நம்ம வாழ்க்கையில எல்லாத்தையுமே நம்மளோட கண்ட்ரோல்ல வச்சுக்க முடியாது. ஆனா நம்ம வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் எப்படி ரியாக்ட் பண்ணலாங்கிற சுதந்திரம் நம்ம எல்லாருக்குமே இருக்கு. அதுதான் ஒரு வகையில நம்மளையே டிஃபைன் பண்ணுதுன்னு அந்த மோல் சொல்ல, அடுத்த நாள் காலையில அந்த நரியை பின்தொடர்ந்து போலான்னு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. அப்ப திடீர்னு ஒரு பனி சரிஞ்சு அந்த மோல் மேல விழுந்து அப்படியே உருண்டு போக ஆரம்பிச்சிருது. அந்த பையனும் அதை பார்த்துட்டு சிரிச்சுட்டு பின்னாடி ஓடி போக, அது அப்படியே பார்க்க ஸ்னோபால் மாதிரி மெதுவா உருண்டுட்டு போயிட்டு இருக்க, திடீர்னு அதோட ஸ்பீடு அதிகரிச்சு வேகமா போக ஆரம்பிக்குது. இவனும் பின்னாடியே பயத்துல ஓட டப்புன்னு அது அந்த நதியில விழுந்து அந்த நதியோட ஆத்துல அந்த மோல் அடிச்சுட்டு போக ஆரம்பிக்குது. அந்த பையனும் வேகமா போய் அதை காப்பாத்தலான்னு தன்னோட கையை நீட்டுறான். ஆனா அதால அவனை பிடிக்க முடியல. இதை பார்த்த நரி அந்த மோலை நோக்கி ஓட, ஐயோ நரி வேற வந்துருச்சுன்னு பயத்துல கத்திட்டு அந்த பையனும் பின்னாடியே ஓடுறான். அந்த நரி டப்புன்னு தண்ணிக்குள்ள குதிச்சிட ஒரு பக்கம் அந்த மோல் தண்ணியில அடிச்சுட்டு போயிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் அதை நோக்கி நரியும் வந்துகிட்டு இருக்கு. என்ன பண்றதுனே தெரியாம பயத்துல உடஞ்சு போய் நின்றுறான். அப்போ அந்த மோலும் நரியும் ஒன்னா தண்ணியில இருந்து வெளியே வரதை பார்க்க அப்பதான் அவனுக்கு உயிரே வருது. அந்த மோலை பத்திரமா தூக்கிட்டு வந்து அந்த நரி கரை சேர்த்து விட்டுருது. தன்னை காப்பாத்தினதுக்காக அந்த நரிக்கு அந்த மோலும் நன்றி சொல்ல, அப்ப அந்த பையனும் ஓடி வந்து அந்த மோலை கட்டி பிடிச்சிக்கிறான். அப்படியே தன்னோட ஃப்ரெண்டை காப்பாத்தினதுக்கு அதுக்கும் நன்றி சொல்லான்னு அதை கட்டி பிடிக்க அது எதுவுமே சொல்லாம அங்கிருந்து அமைதியா போயிருது. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் அவங்களோட பயணத்தை ஆரம்பிக்கிறாங்க. பின்னாடியே அந்த நரியும் அமைதியா எதுவுமே சொல்லாம அவங்கள ஃபாலோ பண்ணிட்டே போகுது. அதை பார்த்துட்டு அந்த பையனும் ஒருவேளை அந்த நரியும் நம்மள மாதிரியே தொலைஞ்சு போயிருக்குமான்னு கேட்க, எல்லாருமே ஒரு வகையில தொலைஞ்சு போன மாதிரி தான் சில நேரத்துல ஃபீல் பண்ணுவான்னு அந்த மோலும் சொல்ல, அப்படியே நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு வீடுனா எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியும்னு அந்த மோல் சொல்ல, அப்படியா சரி சொல்லு கேட்போமே அப்படின்னு அந்த பையன் சொல்றான். சுத்தி செவுரு, மேல கூரை, கதவோரம் ஒரு பில்லு, அப்புறம் எல்லா ஜன்னல் பக்கத்துலயும் கேக்குன்னு அந்த மோல் சொல்ல, ஏ அது வீடு இல்லப்பா, கேக் ஷாப்னு அந்த பையன் சொல்றான். அப்போ அது வீடு இல்லையான்னு அந்த மோல் கேட்க, அது எப்படி வீடாகும், அங்க நம்மளால வாழ முடியாது. என்னது முடியாதா, ஏன் வாழ முடியாதுன்னு அந்த மோல் கேட்க, என்ன பொறுத்த வரைக்கும் வீடுங்கிறது எப்பவுமே கதகதப்பாவும் அன்போடும் கூடவே லைட்ஸோடய இருக்கணும்னு அந்த பையன் சொல்ல, அப்போ பக்கத்துல அமைதியா ஒரு குதிரை நின்று இருக்கிறத அவங்க பாக்குறாங்க. அப்படியே அந்த மோல் அந்த குதிரை கிட்ட போய் ஹலோன்னு சொல்ல, அதுவும் திருப்பி ஹலோன்னு சொல்லுது. அதே மாதிரி அந்த பையனும் அது கிட்ட போய் ஹலோ, நீ ரொம்ப நாளா இங்கதான் இருக்கியான்னு அந்த பையன் கேட்க, அது அப்படிதான் நினைக்கிறேன்னு சொல்லிருது. நீயும் காட்டுக்குள்ள தொலைஞ்சு போய் வழி தெரியாம இங்க நிக்கிறேன்னு அவன் கேட்க, அதுக்கு அந்த குதிரை இல்லன்னு சொல்லிருது. ஆனா நாங்க தொலைஞ்சு போனவங்க தான், அண்ட் எங்ககிட்ட ஒரு பிளானுமே இருக்குன்னு சிரிச்சுட்டே சொல்லிட்டு அந்த மோல் அங்கிருந்து நடக்க ஆரம்பிக்க, அந்த குதிரையும் அவங்க பின்தொடர்ந்தே வருது. அப்போ சுத்தி இருக்க மரத்து மேலாம் பனி படிஞ்சிருக்கிறத பார்த்து கேக் மேல இருக்க ஐஸ்கிரீம் மாதிரி எவ்வளவு அழகா இருக்குல்லன்னு அந்த மோல் சொல்ல, உன் மனசு முழுக்க கேக் தான்ப்பா நிறைஞ்சிருக்குன்னு அந்த பையனும் சொல்றான். அப்படியே அவங்க ரெண்டு பேரும் அங்க இருக்க பனியில விளையாட ஆரம்பிக்க, அதை பார்த்து அந்த குதிரையும் அவங்களோட சேர்ந்து விளையாட ஆரம்பிச்சிருது. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது பெருசா நம்ம எதுவுமே பண்ணலனாலும் அவங்க கூட இருக்கிறதே அவ்வளவு சந்தோஷமா இருக்குல்லன்னு அந்த பையன் சொல்ல, அப்படியே அவனும் அந்த மோலும் அந்த குதிரை மேல ஏறி உட்கார, அந்த பையனும் அந்த மோலை தன்னோட கையில தூக்கி சுத்தி இருக்க இயற்கையோட அழகை காமிக்கிறான். சுத்தி இருக்க பெரிய உலகத்தை பார்த்து இது கூட கம்பேர் பண்ணும்போது நான் எவ்வளவு சின்ன ஆளுன்னு அந்த மோல் சொல்ல, நீ சின்னவன் தான், ஆனா உன்னால எங்களுக்குள்ள ஏற்பட்ட தாக்கம் ரொம்பவே பெருசு. வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயங்களுக்குள்ள மத்தவங்க மனசுக்குள்ள மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கும்னு அந்த பையன் சொல்ல, ஓகே அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்னு அந்த குதிரை கேட்க, நாங்க நதியை பின்தொடர்ந்து போய் எங்க வீட்டை கண்டுபிடிக்க போறோம்னு அந்த மோல் சொல்லுது. அப்படியா, அது இங்கிருந்து எவ்வளவு தூரம்னு அந்த குதிரை கேட்க, எங்களுக்கு சரியா தெரியலன்னு அது சொல்லிடுது. சரி வாங்க பாத்துக்கலாம்னு அங்கிருந்து நகர ஆரம்பிக்கிறாங்க. இங்க நடக்கிற எல்லாத்தையுமே அமைதியா அந்த நரியும் பார்த்துட்டு அவங்க பின்னாடியே போயிட்டு இருக்குது. உன்னால எவ்வளவு வேகமா ஓட முடியும்னு அந்த பையன் கேட்க, பேசிக்கலி நான் ஒன்னும் பெரிய அத்லெட்லாம் கிடையாது, ஆனா ஒரு தடவை ஒரு டிக்கிங் காம்படிஷன்ல நான் தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்க தெரியுமான்னு அந்த மோல் சொல்ல, சாரிப்பா நான் உன்ன கேட்கல அந்த குதிரையை தான் கேட்டேன்னு அவன் சொல்ல, வேகம் தானே தெரியணும், அதை நான் ஓடியே காமிச்சிடுறேன்னு அது வேகமா ஓட ஆரம்பிச்சிருது. செகண்ட் செகண்ட் வேகம் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்க, பின்னாடியே நரியும் வேகமா ஓடி வருது. அவங்க எல்லாரும் ஜாலியா சிரிச்சுட்டு அதை என்ஜாய் பண்ணிட்டே போயிட்டு இருக்க, அப்போ திடீர்னு தவறி கீழே விழுந்துடுறான் அந்த குட்டி பையன். அந்த குதிரையும் டக்குன்னு திரும்பி போய் அவனை தூக்கிட்டு வந்துருது. நல்ல வேலையா அவனுக்கு பெருசா எந்த அடியும் படல. என்ன மன்னிச்சிருங்க, நான் ஒழுங்கா புடிச்சு உட்காராதனாலதான் கீழே விழுந்துட்டேன், என்னால இப்போ உங்க சந்தோஷம் கெட்டு போயிடுச்சுலன்னு அந்த பையன் ஃபீல் பண்ண, ஏ இதெல்லாம் வெறும் ஆக்சிடென்ட் தான், விட்டு தள்ளுன்னு அவங்க சொல்றாங்க. இருந்தாலும் அவன் மனசு கேட்காம அழுக ஆரம்பிச்சிடறான். ஏ அழாதப்பா, ஒவ்வொரு கண்ணீருக்கு பின்னாடியும் ஒரு காரணம் இருக்கும், அது ஒண்ணும் உன்னோட பலவீனம் கிடையாது, அது உன்னோட பலம் தானே அந்த குதிரை சொல்லுது. என்னை விட என் மேல நீங்க தான் நிறைய நம்பிக்கை வச்சிருக்கீங்கன்னு அந்த பையன் சொல்ல, ஒரு நாள் நீயே அதை புரிஞ்சுப்ப. நம்ம வாழ்க்கை கஷ்டமானதுதான், ஆனா நம்ம மேல அன்பு காட்டுறவங்க நம்ம கூட இருந்தா எவ்வளவு பெரிய கஷ்டமா இருந்தாலும் அதை ஈஸியா சமாளிச்சு நம்மளால வந்துட முடியும்னு அந்த குதிரை சொல்லுது. அதை கேட்டுட்டு தன்னோட தலையை நிமித்தி பார்க்கும்போது தூரத்துல ஒரு ஒளி தெரிகிறத நோட் பண்றான். அங்க பாருங்க லைட் தெரியுது, அநேகமா அதுதான் நம்ம தேடுற வீடா இருக்கும்னு அவன் சொல்ல, நானும் அப்படிதான் நினைக்கிறேன்னு அந்த மோல் சொல்லுது. அப்படியே திருப்பி அவங்களோட பயணத்தை அந்த ஒளியை நோக்கி ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இந்த நரி பேசவே மாட்டேங்குதுலன்னு அந்த பையன் சொல்ல, அப்படிலாம் இல்ல, அவன் நம்ம கூட பேசலனாலும் நம்ம கூட இருக்கிறதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு அந்த குதிரை சொல்லுது. அதை கேட்டுட்டு உண்மையை சொல்லணும்னா மத்தவங்க மாதிரி எனக்கு இன்ட்ரெஸ்டிங்கா பேசலாம் தெரியாது, என்கிட்ட இன்ட்ரெஸ்டிங்கா பேச எந்த ஒரு விஷயமும் இல்லாததுனாலேயே எதுக்குடா பேசிட்டுன்னு நான் அமைதியாவே இருந்துருவேன்னு வருத்தத்தோட அந்த நரி சொல்ல, மத்தவங்க கிட்ட உன் மனசுல இருக்கிறத வெளிப்படையா உண்மையா சொல்றது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் தான் குதிரை சொல்ல, அதுக்கப்புறம் அவங்க திருப்பி நடக்க ஆரம்பிக்கிறாங்க. இது வரைக்கும் நீ பண்ணதுலயே ரொம்ப தைரியமான விஷயம்னா அது என்னன்னு குதிரையை பார்த்து அந்த குட்டி பையன் கேட்க, மத்தவங்க கிட்ட உதவின்னு கேட்டாதான். நம்ம மத்தவங்க கிட்ட உதவி கேட்கறதுனால தோத்து போயிடுவோம்னு அர்த்தம் கிடையாது. சில நேரங்கள்ல அந்த உதவி கேட்கறதே நம்ம தோத்து போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த குதிரை சொல்லுது. கொஞ்ச நேரம் கழிச்சு உங்க எல்லார்கிட்டயும் எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும்னு சொல்லணும்னு எனக்கு தோணும்னு அந்த மோல் சொல்ல, அப்படியான்னு அந்த பையன் கேட்கறான். ஆமா அப்படி சொல்ல கூச்சப்பட்டுட்டு தான் இப்போ இந்த நேரம் நம்ம எல்லாரும் ஒன்னா இருக்கிறதே எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னு நான் சொல்லிடுவேன்னு அந்த மோல் சொல்லுது. அதுக்கு அந்த குட்டி பையனும் எங்களுக்கும் இப்ப உங்க கூட இருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொல்ல, திடீர்னு ஒரு இடி சத்தம் கேக்குது. மேகம்லாம் நல்லா கருக்கள் கட்ட ஆரம்பிக்க அவங்க எல்லாரும் ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு போகணும்னு சொல்லி பக்கத்துல இருந்த ஒரு வறண்ட காட்டுக்குள்ள போறாங்க. காத்து பயங்கரமா வீசுது, மழையும் வேகமா பெய்யுது, இடி மின்னல் சத்தம் வேற அதிகமா இருக்குதுன்னு சொல்லி பயத்துல குதிரைய அவங்க எல்லாரும் கட்டி பிடிச்சிட்டு இருக்க, அப்போ அந்த குதிரை கவலைப்படாத, இதுவும் கடந்து போகும்னு சொல்ல, உன் வாழ்க்கையில எப்பெல்லாம் பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் கண்ட்ரோல் மீறி போகுதோ அப்பெல்லாம் அதை நினைச்சு ரொம்ப பயப்படாம உனக்கு பிடிச்ச விஷயங்களை பத்தி யோசிச்சு உன்னை நீயே சந்தோஷமா வச்சுக்க பாருன்னு குதிரை சொல்ல, நீ சொல்றதும் கரெக்ட் தானே அந்த பையன் ஒத்துக்கிறான். அந்த நைட் முழுக்கவே அவங்க எல்லாரும் அங்கேயே தங்கிடுறாங்க. அடுத்த நாள் காலையில மழையெல்லாம் நின்று எல்லாம் நார்மல் ஆயிருது. ஆனா அவங்க இதுக்கு முன்னாடி பார்த்த அந்த வெளிச்சம் தெரியாம போயிருது. எனக்கு என்னவோ நம்ம வழிமாறி போயிட்டோமோ, இன்னும் எவ்வளவு தூரம் போகணும்னு கூட தெரியலையேன்னு அந்த குட்டி பையன் ஃபீல் பண்ண ஆரம்பிக்க, நீ கவலைப்படுறது புரியுது, ஆனா எவ்வளவு தூரம் நீ கடந்து வந்திருக்கேன்னு யோசிச்சு பாருன்னு அந்த குதிரை சொல்ல, நீ சொல்ற மாதிரி எல்லாம் என்னால பாசிட்டிவா யோசிக்க முடியல, போற போக பார்த்தா கடைசி வரைக்கும் என் வீட்டை கண்டுபிடிக்காம போயிடணும்னு பயமா இருக்குன்னு அவன் சொல்றான். இங்க பாரு, சில நேரங்கள்ல உன் மனசு உன்னையே ஏமாத்த நினைக்கும், உன்னால முடியாது, நீ எதுவுமே லாய்க்கு இல்லைன்னு யோசிக்க வைக்கும். ஆனா அது உண்மை இல்ல, உன்னாலையும் எல்லாம் முடியும், நீயும் முக்கியமான ஒரு ஆள் தான், உன்னையும் நிறைய பேருக்கு பிடிக்கும், உனக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்கு, அது இந்த உலகத்துல வேற யாருக்கிட்டையும் கிடையாது, கவலைப்படாத பாத்துக்கலாம்னு அந்த நரி சொல்ல, அதை கேட்டு அவனும் அதை கட்டி பிடிச்சுக்கிறான். அப்போ அந்த குதிரை ஒரு மாதிரி சோகமாகி ஓரமா போய் படுத்துக்க, என்னாச்சுன்னு அந்த பையன் கேட்கிறான். உங்ககிட்ட இருந்து நான் ஒரு விஷயத்த மறைச்சிட்டேன்னு அது சொல்ல, என்ன விஷயம்னு அவன் கேட்க, என்னால பறக்க முடியும். என்னது பறக்க முடியுமா? ஆமா, ஆனா இந்த ஒரு விஷயத்தினாலேயே மத்த குதிரைங்கள்லாம் என் மேல பொறாமப்பட்டு என்னை வெறுத்து ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அப்ப இருந்து நான் பறக்கிறதே விட்டுட்டேன்னு அந்த குதிரை சொல்ல, கவலைப்படாத, நீ எப்படி இருந்தாலும் உன்னை எங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், அது உன்னால பறக்க முடிஞ்சாலும் சரி பறக்க முடியலனாலும் சரின்னு அந்த பையன் சொல்ல, அதை கேட்டு அந்த குதிரை தன்னோட ரெக்கையை திருப்பி விரிக்க ஆரம்பிக்குது. தன்னோட முழு ரெக்கையும் விரிச்சு காமிக்க அதை பார்த்து அவங்க எல்லாம் ஆச்சரியப்பட்டு போயிடுறாங்க. டக்குன்னு அந்த குட்டி பையனும் மோலும் அந்த குதிரை மேல ஏறி உட்காந்துட்டு நீயும் வான்னு அந்த நரிய கூப்பிடுறாங்க. ஆனா அது தயக்கத்தோட, இல்ல நான் பரவாயில்ல, நான் இங்கேயே இருக்கேன், நீங்க போங்கன்னு சொல்ல, பிளீஸ் நீயும் வந்தா நல்லா இருக்குமேனு அந்த பையன் கெஞ்சுறான். அதை கேட்டு அதுவும் அவங்க கூட ஜாயின் பண்ணிக்குது. அப்படியே அந்த குதிரை தன்னோட ரெக்கையை விரிச்சு வானத்துல பறக்க ஆரம்பிக்க அதை அவங்க எல்லாம் ஆச்சரியத்தோட பாக்குறாங்க. அப்படியே வானத்தோட அழகையும் ரசிச்சுட்டு இருக்கும்போது அவங்க இதுக்கு முன்னாடி பார்த்தா அதே வெளிச்சம் தெரியுது. அவங்களும் நேரா அந்த வெளிச்சத்தை நோக்கி போக அந்த இடத்துக்கு பக்கத்துல போன உடனே குதிரை திருப்பி தரைக்கே வந்துருது. அவங்களும் அதுல இருந்து கீழே இறங்கி நிக்க, இதுதான் என்னோட வீடுன்னு நான் நினைக்கிறேன்னு அந்த குட்டி பையன் சொல்ல, எனக்கும் அப்படிதான் தோணுதுன்னு அந்த மோலும் சொல்லுது. கடைசியா ஒரு தடவை அவங்க எல்லாரையும் கட்டி பிடிச்சு அவன் குட் பை சொல்ல, நம்ம எல்லாரும் இப்போ இங்க ஒன்னா இருக்கோம்னு நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமா இருக்குன்னு அந்த மோல் சொல்லுது. எனக்கும் உங்க கூட இப்போ இங்க இருக்கிறது சந்தோஷமா இருக்குன்னு அவனும் சொல்றான். உங்க எல்லாரையும் நான் ரொம்பவே மிஸ் பண்ணுவேன், குட் பைன்னு சொல்லிட்டு அந்த பையன் அந்த ஊரை நோக்கி நடந்து போக சில அடிகள் எடுத்து வச்சதுக்கு அப்புறம் யோசிச்சு பார்க்கும்போது தான் அவனுக்கே புரியுது, வீடுங்கிறது வெறும் தங்குறதுக்கான இடம் மட்டும் கிடையாது, அங்க நம்ம யார் கூட தங்குறோங்கிறதும் ஒரு முக்கியமான விஷயம். இவங்க தான் என்னோட உண்மையான குடும்பம், நான் இவங்க கூட தான் இருக்க போறேன்னு சொல்லிட்டு திருப்பி அவங்க கிட்டே அவன் வந்து சேர்ந்துடுறான். அவங்களும் திருப்பி அவன் வந்து நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து வானத்தோட அழகை ரசிச்சுட்டு இருக்க, உங்க எல்லாருக்கும் இப்ப என்னை பத்தி எல்லா விஷயமும் தெரியும்ல, ஆனா இருந்தாலும் என் மேல நீங்க அன்பு காட்டுவீங்க தானேன்னு அந்த பையன் கேட்க, கண்டிப்பா மத்த எல்லாத்தையும் விட உன்னதான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு அவங்க சொல்ல, அப்போ அதுக்காக தான் நம்ம எல்லாம் இங்க ஒன்னா கூடி இருக்கோம்லன்னு அவன் கேட்க, ஆமா கேக் சாப்பிடுதானேன்னு அந்த மோல் சொல்ல, இல்ல இல்லப்பா, ஒருத்தர் இன்னொருத்தர் மேல அன்பு காட்டுறது தான் நம்ம இங்க எல்லாரும் ஒன்னா இந்த உலகத்துல இருக்கோம்னு அவன் சொல்றான். இதோட இந்த படமும் முடியுது.